ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வரகரிசி வச்சு இட்லி தோசை செய்யலாமா? நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா வரகரிசி 3 கப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா அதே கப்பால் ஒரு கப்பு வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் தனித்தனியாக வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது வரகரிசியை எந்த அளவுக்கு நல்லா கழுவ முடியுமோ நல்லா வந்து கழுவிக்கோங்க. இப்போது நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி நேரமாவது வந்து ஊறணும். இப்போ நல்லா ஊறின பிறகு நான் வந்து கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து புளிக்க வச்சிடுறேன். காலையில் பார்க்குறேன் பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே கலந்து கொடுத்துட்டு இட்லியாக வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், இட்லி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த இட்லி. இப்போ நான் தோசையுமே நான் வந்து ஊற்றி காட்டுறேன். நல்லா முருகலாகவும் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாகவும் நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அதிக சத்தான வரகரிசி தோசை இட்லி ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.